என்ன மக்களை, இருபத்தெட்டு நாளாக பேசாத துஷார் வந்து இப்போ பேசியிருக்காங்க, தட்டி கேட்டிருக்காங்க. திவ்யா கிட்ட வந்து நீங்கள் வந்து ரூடாக பேசுகிறீங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு திவ்யாவே அசந்து போயிட்டாங்கன்னு பார்த்துக்கங்களேன். இருபத்தெட்டு நாளாக பேசாத இவ எதுக்கு பேசுகிறா இப்போ, இந்த ரெண்டு நாள் எதுக்கு பேசுகிறான்னா சிம்பிள் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ துஷாருக்கு வந்து இந்த டாஸ்க்கு பண்ண முடியும்னு நினச்சிருக்காங்க போல். ஸோ இதெல்லாம் ஒரு தப்பா? So promo one and promo two. So Divya already plan பண்ண மாதிரி இப்போ நடக்குது. என்னென்னா நான் தான் ப்ரமோவில் இருக்கணும் அந்த மாதிரி தான் வந்து திவ்யா நினைக்கிறாங்க போல். ஸோ அதனாலே வந்து பார்வோட ட்ராக்கை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. திவ்யா வந்து எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க கத்தாதீங்க கத்தாதீங்க கத்தாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க பேசும்போது கத்தி கத்தி பேசுகிறாங்க, இன்ட்ரப்ட் பண்ணுறாங்க, மற்றவங்கள ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசுகிறாங்க, ரூடாக பேசுகிறாங்க. அதே மாதிரி மற்றவங்க பேசும்போது ஒரு மாதிரி கேவலமாக சிரிக்கிறாங்க. ஸோ இது இதெல்லாம் வந்து எம்ப்ளாயீஸ் கேள்வி கேட்குறாங்க. ஸோ எல்லாரும் வந்து கண் முழிச்சிட்டாங்க போல். ஸோ எஸ்பெஷலி கெமி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு ரூடாக பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அமித் பார்கவ் சொல்கிறாங்க. துஷாரும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பொலைட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், எதுக்கு எங்களை வந்து அடித்து உட்கார வைக்கிற மாதிரி தட்டி தட்டி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மஞ்சரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எதுவுமே கிடைக்கல, மார்னிங் எழுந்தால் ஹோட்டல் மாதிரியாக இருக்குது, நீங்கள் எல்லாரும் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு எழுச்சி எழுந்திரிச்சு வருவீங்க, இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்க்கு தானே, எல்லாமே கிடைக்கணும் இல்லையா, யாருமே அவைலபிளாக இல்லைன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து திவ்யாவுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து எம்ப்ளாயிஸ் கிட்ட காமிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ துஷாருக்கு வந்து பிரச்சனை. இப்போ துஷார் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஏன் வந்து எங்களை ஸ்கூல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி வந்து நடத்துகிறீங்க. நம்ம கமரு கூட ஒரு பாயிண்டில் வந்து மேனேஜர் அண்ட் எம்ப்ளாயீஸ் மீட்டிங்கில் வந்து கமரு கூட சொல்கிறாங்க, நீங்கள் மெதுவாக பேசலாம்ல, எதுக்கு இந்த அளவுக்கு வந்து ரூடாக பேசுகிறீங்க எங்ககிட்டன்னு சொல்லிட்டு கமரு கேட்குறாங்க. அப்படியா, உங்களை விடவா, நீங்கள் என்ன பண்ணிட்டுறீங்கன்னு தெரியும்னு சொல்லிட்டு திவ்யா எது சொன்னாலும், அதாவது அவங்களுக்கு பிடிக்காத எந்த விஷயம் யார் சொன்னாலும், நீங்கள் இருபத்தெட்டு நாளில் என்ன பண்ணீங்க, நீங்கள் பண்ணது எங்களுக்கு தெரியும், நீங்கள் பண்ணது தான் வெளியே தெரியுதே, அந்த மாதிரி பழைய விஷயங்கள் தான் வந்து போயிட்டே இருக்குது. இப்போ டாஸ்கில் இருக்க வேண்டிய விஷயத்த டாஸ்கில் பேசாமல் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை வந்து ரிலேட் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நல்ல பிளேயாக எனக்கு தெரியல. ஸோ வைல்ட் கார்டுக்கு ஒரே ஒரு பெனிஃபிட், அவங்க இந்த பிளேயை பார்த்துட்டு வர்றாங்க. ஸோ அது வந்து எப்படி வைஸாக யூஸ் பண்ணலாம்னு யோசிக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணி கழிச்சிங்க, அதனால தானே நாங்கள் எங்கே இருக்கோம், அந்த ஒரு ஆட்டிடியூடில் தான் திவ்யா சொல்கிறாங்க. எனிவே இது வந்து பெரிய சண்டே ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ஸ்டார் பேட்ச்லாம் கொடுத்தாங்க. நம்ம வியன்னாக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிரவீன் அண்டு இவங்க சுபிக்ஷா. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ மேனேஜர்ஸ் அண்ட் எம்ப்ளாயீஸ் மீட்டிங் வந்து ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. ஆனால் வெளியே பார்த்தா நம்ம Sabari வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கேரக்டரில் இருக்காங்க. ஏதோ புல்லாங்குழல் ஏதோ பிடிச்சிருக்காரு, அதை பிடிச்சிட்டு அப்படியே வந்து அப்படியே ஸ்டாச்சுவாக நின்றுட்டுருக்காரு. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம தீபக் சொல்கிறாங்க, ஒரு மாதிரி இன்டைரக்டாக சொல்கிறாங்க, பேசுகிறவங்க பேசட்டும், ஆனால் உன்னை போட்டுருவாங்கடா எல்லாரும், வெளியே நீ தாண்டா கெத்து, அந்த மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க Sabariக்கு. ஏன்னா இவங்க எல்லாருமே அடிச்சுக்கிறாங்க, ஆனால் உனக்கு கிடைச்ச ரோல் தான் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு, உன்னோட பேஷன்ஸை காமிச்சு முன்னாடி வா, அந்த மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுக்குறாங்க.